என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனல் மூலமாக சந்திக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, நெக்ஸ்ட் பெயில் எம்டி சக்தி ஆனந்தனுக்கு எப்போ அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி நிறைய கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதுக்காக நான் ஆன்சர் நான் இப்ப பண்ண போறேன். எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சிருக்கு இது வரைக்கும், இன்னுமே எதிர்காலம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய தலைப்புல அலசி ஆராய்ச்சி பண்ணி உங்ககிட்ட நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். கேட்க தயாரா இருந்துகிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்க கமெண்ட்ல சந்தேகம் ஏதாவது பண்ணி வச்சிருங்க. புதிய நண்பர்கள் வந்தா நீங்களும் நானும் உறவாடணும்னு சொன்னா ட்விட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்பர் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நெக்ஸ்ட் பெயில் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் சக்தி ஆனந்தன் எப்போ வெளியே வருவார்? நிறைய கமெண்ட்ஸ் அதுதான் போயிட்டே இருக்கு. சக்தி ஆனந்தன் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவரா உருவெடுக்கிறதுக்கு அந்த ஸ்ரீநிதி அசோக்கே காரணமாயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கிணத்து கடவுள கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்கள் சொல்றாங்க. காரணம் என்ன, அவர் ஜெயில போயிட்டு வெளியே வந்தாருன்னா மிகப்பெரிய அளவுல பாப்புலர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. சோ அதை வந்து நான் தலைவராக சித்தரிக்கல, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான மனிதனா தான் இருக்கிறாரு. ஜெயில போட்டிருந்தா கூட தெளிவா பேசுறாரு. வெயிலுக்கு வெளியே வரும்போது கூட மக்களை பார்த்து கையெடுத்து கொண்டு எல்லாத்துக்கும் அவர் சல்யூட் வச்சாரு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா, நம்ம சமுதாய சொந்தங்களுக்கெல்லாம் அமைதிப்படுத்த சொல்லுங்க, நான் இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ அந்த சந்தோஷம் தான் நம்மளை உசுப்பேத்திக்கிட்டே இருக்குது. சோ சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, சார் மைவித்திரியில உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்துச்சு, நீங்க பணம் வாங்கிட்டு தான் பேசுறீங்களா? சோ நம்ம பணம் எல்லாம் எதுவுமே வாங்கல, உண்மையை உரக்க சொல்றோம், பொய் இல்லாம பேசுறோம். நம்ம எந்த பணமும் யார்ட்டையும் வாங்குறது இல்ல. உண்மையை உரக்க சொல்றத ட்விட்டர் சேனல் நம்பர் 1. என்ன ஒண்ணே ஒண்ணு வாங்குறேன், உங்க அன்பை மட்டும் நான் வாங்குறேன். அந்த அன்பை மட்டும் நீங்க கொடுத்தா போறோம். சோ அந்த அன்பை வந்து உங்களுடைய ட்விட்டர் சேனலுடைய சப்ஸ்கிரைபர்லயும் உங்களுடைய லைக் பட்டன்லையும் காட்டிக்கிட்டே இருங்க. சோ மைவி3ல வந்து 2400 கோடி ரூபாய் மக்கள் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. விஷயத்துக்கு நான் வந்துடுறேன் இல்லையா? சோ அதன் அடிப்படையில் 69 லட்சம் பேர் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. முதலீட்டாளர்கள் வேல்யூ வந்து 69 லட்சம் இருந்தாலும் மாசம் 36,000 ரூபாய் வாங்கக்கூடிய மக்கள் வந்து 2 லட்சம் பேர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய செய்தியை அந்த தலைமை அலுவலகத்திலிருந்து ஜோனல் ஆபீஸ்ல இருந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா 5/8/2024 நமக்கு இந்த செய்தி கிடைச்சிருக்குது. மாசம் 10,000 ரூபாய் வாங்கக்கூடியவங்க வந்து 3,70,000 பேர் இன்னை வரைக்கும் இருக்கிறாங்க. ட்விட்டர் சேனல் அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். யூடியூப் வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போட்டிருக்கிறேன். மாசம் 7,000 ரூபாய் வாங்கக்கூடியது 1 லட்சம் பேர் வந்து இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு மெயின் ஜேர்னல் ஆபீஸ்ல கிடைக்குது. மார்ச்ல இருந்து ஜூலை 30 இந்த கடந்த மாசம் 30ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 5 மாசம் வரைக்கும் மக்களுக்கு பணம் கொடுக்காததுனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வேதனையை புரிஞ்சுக்கிட்டு எம்டி வந்து உடனடியா அதை வெளியே வந்து மக்களுக்கு இந்த பணம் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையை அந்த ஜோனல் ஆபீஸ்ல அவங்க குடும்பத்துல இருக்கிற அக்கா, தங்கச்சி, மனைவி, மக்கள் எல்லாருமே தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில பெயிலுக்கான தேதியும் அறிவிச்சிருக்கிறாங்க. பெயில் வந்து சொல்ல போனாக்கா வரக்கூடிய 9, 10 இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி அப்ளை பண்ண போறதாவும் 14ஆம் தேதி இல்லாட்டி 17, 18ல அவர் வந்து வெளியில ஜாமீன்ல வெளியே வரக்கூடிய செய்தியை நமக்கு கிடைச்சிருக்குது. அப்படி புதிய புதிய செய்திகள் கிடைச்சிச்சுனாக்கா நான் உங்ககிட்ட சொல்லாம யாருக்கிட்ட சொல்ல போறேன், என் சொந்தங்கள்கிட்ட சொல்ல போறேன். my v3 பார்க்கக்கூடிய, ஆடு பார்க்கக்கூடிய அவங்க எம்டி சக்தி ஆனந்தனுடைய சொந்தங்கள் என்னுடைய சொந்தங்களா நினைச்சு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். தமிழக மக்கள் அனைத்துமே T2 சேனலுடைய சொந்தங்கள் தான், என்னுடைய சகோதரர்கள் தான், சகோதரிகள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பெயிலுக்கு தேதியை நமக்கு அறிவிச்சிருக்கேன். பெயில் தேதி அறிவிச்சதுனால ரிலீஸ் தேதி வந்து 14 இல்லாட்டி 16 17 சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா 15 சுதந்திர தினமா இருக்கிறதுனால புதிய செய்திகள் ஏதாவது கொஞ்சம் உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? தமிழக மக்கள் கிட்ட தான் சொல்ல போறேன். அதுக்காக நீங்க செய்ய வேண்டியது எனக்கு ஒரே ஒரு உதவி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்ல புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகம் எங்க கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.